இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது ஒரு ரோட்டு சைடில் பஸ்ஸு போகக்கூடிய ரோட்டு சைடில் பெரிய பாதை, ஒரு நாற்பது அடி தார் சாலை. உங்களுக்கு இந்த நா நாற்பது அடி தார் சாலையில் பஸ்ஸு, அரசாங்க பஸ்ஸு போகக்கூடிய ரோட்டு சைடில் ஒரு இருபத்தி அஞ்சு அடி இருபத்தி அஞ்சு சென்ட் இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. ஃப்ரண்டேஜை நீங்கள் பார்க்கும்போது ஐம்பத்தி மூணு அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. இந்த லேண்டுக்கு ஃப்ரண்டேஜ் ஐம்பத்தி மூணு அடி இருக்குது. இருபத்தி அஞ்சு சென்ட் கிடக்கு. உங்களுக்கு தென்னை மரங்கள் வச்சு அழகாக சிண்டெக்ஸ் வச்சு உங்களுக்கு தண்ணிக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ரோட்டு பக்கத்தில் மிக மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்கு. இன்றைக்கி ஒரு சென்ட்டுக்கு அவங்க கேட்குற ரேட்டு வந்து மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு மூணு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் கேட்குறாங்க ஓனர். பக்கத்தில் நீங்கள் பார்க்கும்போது லேண்டுக்கு நேர் ஏத்தாலே உங்களுக்கு பெரிய பிளாட் அமைச்சிருக்காங்க. ஒரு சென்ட்டுக்கு அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்குறாங்க. அதில் உங்களுக்கு வீடுகள் எல்லாம் அதில் வரப்போகுது. நாலு அஞ்சு வீடு போட பில்டர்ஸ் வாங்கியிருக்காங்க. அந்த வீட்டு மனையில் பில்டர்ஸ் வீடு கட்டி விற்பனை பண்ணதுக்காக உங்களுக்கு ஒரு அஞ்சு ஆறு பிளாட்டுகள் வாங்கியிருக்காங்க. வீட்டு வேலை ஆரம்பிக்க போகிறாங்க. இபி போஸ்ட்டுக்கு அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதே நேர் எய்த்த சைடில் தான் நமக்கு விலை குறைஞ்ச ப்ரைஸில் இருபத்தி அஞ்சு சென்ட்டு, ஒரு சென்ட்டுக்கு இருபத்தஞ்சி லட்சம், இருபத்தி அஞ்சு சென்ட்டு ஒரு சென்ட்டுக்கு மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா கேட்குறாங்க ஓனர். வீடியோ நல்லா பாருங்கள். நீங்கள் பக்கத்திலே இபி போஸ்ட் இருக்குது. இது ஒரு நம்ம ஏதாவது ஒரு தோட்டம் மாதிரியே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். விலை குறைஞ்ச ப்ரைஸு, எதுக்குனாலும் நம்ம யூஸ் பண்ணலாம். ஒரு அப்பார்ட்மெண்ட்டு போடுறதுக்கு, இல்லை தனியாக ஒரு வீடு போட்டுருக்கு ரோட்டு சைடில் விலை குறைஞ்ச ப்ரைஸில் போடுறதுக்கு ஏற்ற இடம், வாடகை வீடு போட்டு கொடுக்க ஏற்ற இடம், இல்லைன்னா ஒரு பிளாட்டை நீங்கள் வாங்கி போட்டு சேல்ஸ் பண்ணதுக்கு ஏற்ற இடம், இல்லை நம்ம ஒரு இடங்கள் வாங்கி கொஞ்சம் பிரித்து கொடுக்குற மாதிரி அதுக்கும் நம்ம ஏற்ற இடம். இப்படி எல்லாத்துக்கும் வசதியான இடத்துல தான் இந்த லேண்டு விற்பனைக்கு வந்திருக்கு. வீடியோ நல்லா பாருங்கள். நாகர்கோவிலேருந்து கரெக்டாக அஞ்சு கிலோமீட்டரில் சிவந்தி ஆதித்தனார் காலேஜ் இருக்குது. அந்த காலேஜிலேருந்து உங்களுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. அந்த காலேஜ் வந்து கரெக்டாக ஒரு ஒரு கிலோமீட்டரில் இந்த வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. வீடியோ நல்லா பாருங்கள். விலை குறைஞ்ச ப்ரைஸு, கன்னியாகுமரி மாவட்டத்தில் விலை குறைஞ்ச ப்ரைஸில் இடங்கள் அதிகமாக இடங்கள் இல்லை, எல்லாமே விலை கூடிருச்சு.
இது உங்களுக்கு நல்ல ஏற்ற இடமா இருக்கும். உங்களுக்கு பக்கத்தில் எல்லாம் பஸ்ஸுகள் போக்குவரத்துக்கு இருக்குது. பக்கத்தில் ஸ்கூல் இருக்குது உங்களுக்கு, ஞான வித்யாலயா ஸ்கூல் இருக்குது உங்களுக்கு பக்கத்தில் ஒரு கிலோமீட்டரில். உங்களுக்கு சூப்பர் மார்க்கெட்டுக்கெல்லாம் போகணுன்னா உங்களுக்கு மேலே கிருஷ்ணமூர்த்தி ஜங்ஷன் இருக்குது உங்களுக்கு. அங்கே எல்லாமே பேங்கு, ஐஓபி பேங்கு, மீன் மார்க்கெட்டு எல்லாமே உங்களுக்கு அதில் இருக்குது. இப்படி எல்லாத்துக்கும் வசதியான இடம்தான். தனியார் ஸ்கூல்கள் இருக்குது, கார்டன் கோர்ட்டு ஸ்கூல் இருக்குது, சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்குது. இப்படி எல்லாத்துக்கும் வசதியான இடத்துல தான் இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சார் வந்து உங்களுக்கு இடத்த காமிச்சு தருவாங்க. பிடிச்சிருந்துன்னா நீ வாங்கிக்கலாம். இந்த சேனல் பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும்.